வணக்கம், என் பேர் ரவிச்சந்திரன். சார், மாதம் மாதம் சம்பளம் வாங்கினாலும் பத்த மாட்டேங்குது, எக்ஸ்ட்ரா கடன் வாங்கினாலும் பத்த மாட்டேங்குது, லைஃப்பை எப்படி கொண்டு போகிறதுனே தெரிய மாட்டேங்குது, நம்மளோட கனவுகள் நிறைவேறவே மாட்டேங்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு தான் network marketing business. Network marketing பிஸ்னஸா? ஐயோ, என்னால் பண்ண முடியாது சார், அதை ஆளை சேர்க்கணும் சார், ப்ராடக்டை மாதம் மாதம் வாங்கணும் சார், இது சரியாகாது சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம அன்றாட ப்ராடக்ட் நம்ம வந்து டெய்லி மாதம் மாதம் வாங்கிட்டு தான் இருக்கோம். அதை ஒரு டைம் நம்ம கம்பெனியில் வாங்கி அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் ரெஃபரல் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் வருதுன்னா அதை ஏன் நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க? ஒரு டைம் வாங்கி தான் யூஸ் பண்ணி பாருங்களேன். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். காலையில் எழுந்துச்சி பேஸ்ட்லேருந்து சோப்பு இருந்து குளிக்கிற ப்ராடக்ட்லேருந்து பாத்திரம் கழுகுறதுலேருந்து துணி துவைக்கிற ப்ராடக்ட்லேருந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் வாங்குங்க, 5000 ரூபாய்க்கு வாங்கி, 10,000 ரூபாய்க்கு வாங்க, 20,000 வாங்கி வாங்கி ஸ்டோக்கு வைங்கன்னெலாம் சொல்ல கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. ஒரு 1000 ரூபாயிலேருந்து ஒரு 3000 ரூபாய்க்குள்ளே ப்ராடக்ட் வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னா ரெஃபர் பண்ணுங்கள், ஆளை சேருங்க. ஆளை சேர்க்குறவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆளை சேர்க்காதவன் ஒரு நாளைக்கும் ஜெயிக்க முடியாது. யோசிச்சு பாருங்கள், அம்பானி வந்து கோடீஸ்வரராக இருக்கிற காரணம் அவர் நிறைய பேர் ஆளை சேர்க்குறாரு. அவர் சேர்க்குறாரோ இல்லையோ, அவர் போய் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால தான் அவர் கோடீஸ்வரனாக இருக்கார். நம்மளால் ஆளை சேர்க்க முடியாதுன்னு நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்மளால் முன்னுக்கு வர முடியாது. நம்ம உங்கள் கனவுகளை வந்து நிறைவேற்ற முடியாது. ஆணாக இருக்கட்டும், ஜென்ஸாக பெண்களாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து இது அருமையான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்து ஜெயிக்க முடியாமல் யாருனாலையும் இருக்க முடியாது. என்னால் முடியாது, இந்த ப்ராடக்ட்டை நான் மாதம் மாதம் வாங்கணுமா? நீங்கள் இந்த மாதம் மாதம் இந்த கம்பெனியில் வாங்கினாலும் வாங்காட்டினாலும் நீங்கள் வெளியே கண்டிப்பாக ப்ராடக்ட் வாங்கி தான் ஆகுவீங்க. அந்த ப்ராடக்ட்டை இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு இன்கம் இருக்குது, உங்கள் கனவுகளை வந்து நிறைவேற்ற முடியும். ஃபுல் டீட்டெயில் தெரியணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா ஒரு ஆய் மெசேஜ் அனுப்புங்க. ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். வாங்க, சேர்ந்து ஜெயிக்கலாம். நன்றி.